கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான கிறிஸ்து இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். அன்பானவர்களே, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். சங்கீதக்காரன் யாரை சொல்றாருன்னா, கடவுளோட பிள்ளைகளுக்கு சொல்றார். கர்த்தரையே நம்பி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை போன்றவர்களுக்கு அந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய அந்த சம்பூரணம், சம்பூரணம்னு கேட்டிங்கன்னா பரிபூரணம், சம்பூரணம், முழுமையாய் நடக்கக்கூடிய அந்த ஆராதனை இருக்குது பார்த்தீங்களா? முழுமையாய் அதில் நம்ம கலந்து கொண்டோம்னா நாம் ரொம்ப திருப்தியாக இருக்க முடியுமா? சில பேர் பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் ஆராதனை துவங்கி பாதியில் தான் போவாங்க, உள்ளே போய் உட்காந்துருப்பாங்க. ஆராதனை முடிகிறதுக்கு முன்னாலே எந்திரிச்சு வெளியே வந்துடுவாங்க. அதில் ஒரு பரிபூரணம் இருக்காது, ஒரு பூரணப்படுகிற ஒரு சமாதானம் அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவர்களுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. ஏதோ சர்ச்சுக்கு போகணும், வாரத்துக்கு ஒரு முறை நம்ம போயிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா போயிட்டு வருவாங்க. மற்றவர்களுக்காக, மற்றவர்கள் தொந்தரவு பண்ணுறாங்கன்றதுக்காக, அடுத்தவங்க நம்மளை பார்த்து பரவாயில்ல இவங்க சர்ச்சுக்கெல்லாம் கரெக்டாக போகிறாங்கன்னு சொல்லணுங்கிறதுக்காக போவாங்க. அப்படி போகக்கூடாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகிறப்ப எட்டு மணிக்கு ஆராதனை ஆரம்பிக்கும். காலையில் நாங்கள் அஞ்சரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி ஏழரை மணிக்கு புறப்பட்டு ஷார்ப்பாக எட்டு மணிக்கு உள்ளே இருப்போம். அது முதல் பாட்டு பாடுறப்ப நாங்கள் உள்ளே போயிடணும் ஆரம்பிக்கிறப்ப. அதே மாதிரி ஆராதனை முடிகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி ஆயிடும். ரெண்டு மணி நேரம் அந்த ஆராதனை நடக்கும். பத்து மணிக்கு அப்புறம்தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், வெளியே வருவோம். வெளியே வந்து நம் ஆராதனை நடத்துகிற நம்முடைய அருள் தந்தைகிட்ட நாம் என்ன பண்ணுவோம், ஒரு ஆசி வாங்கிட்டு ஒரு ஒரு பேசிட்டு அவர் ஒரு அறிவுரை கேட்டுட்டு அப்படியே வெளியே வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடும்.
அப்போ இதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சம்பூர்ணமான திருப்தி, ஒரு பரிபூரணமான திருப்தி. ஏன்னா முழுவதுமாக நம்ம ஆலயத்தில் இருந்து கர்த்தரை பாடி துதித்து கர்த்தருடைய வசனங்களை கேட்டு அதற்கான அர்த்தங்களை கேட்டு நிறைவாக நம்முடைய தேவைகளை குறித்து வேண்டுதல் பண்ணி காணிக்கை செலுத்திட்டு எவ்வளவு ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கை. அதனால தான் இங்கே சொல்கிறாரு, ஆலயத்தில் நடக்கிற சம்பூரணத்தினால் அவர்கள் திருப்தி அடைவார். அந்த திருப்தியை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா கண்டிப்பாக ஆலயத்துக்கு போகணும். வாரம் முழுசும் நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் வாரத்தில் ஒரு நாள் ஆராதனைக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த நாளில் நம்ம நிச்சயமாக கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகணும். சில நேரங்களில் காலையில் ஆராதனை நடக்கும், சாயந்தரமும் ஆராதனை நடக்கும். காலையில் போக முடியல ஒரு சூழ்நிலை, அப்போ நீங்கள் சாயந்தரம் போயிடலாம், தப்பு இல்லை. அந்த நாளில் நம்ம ஆராதனைக்கு போயிடணும். கண்டிப்பாக ஆராதனையை முழுமையாய் நம்ம கேட்கணும், முழுமையாக நம்ம கவனிக்கணும், முழுமையாக அதில் கலந்து கொள்ளணும். அப்படி கலந்து கொண்டால் அங்கே இருக்கக்கூடிய, அங்கே வரக்கூடிய அந்த ஆசீர்வாதம் நமக்கு சம்பூரணமான ஒரு திருப்தியை கொடுக்கும். ஏனோ தானோன்னு இல்லை. சரி, அடுத்தது என்ன சொல்றார் பாருங்க, உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்ப்பார். தண்ணி குடிக்கிறத சொல்லலை, நம்முடைய தேவைகளை தீர்ப்பார். நம்முடைய தேவைகள் நமக்கு என்ன வேணுமோ அதை ஆண்டவரோட சமூகத்தில் அந்த ஆராதனையில் உட்கார்ந்து நமக்கென்று வேண்டுதல் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் நமக்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ, அவசர தேவை, நிதானமான தேவை, நம்ம வாழ்க்கைக்கு உண்டான தேவை, எதிர்காலத்திற்கு உண்டான தேவை, என்னவெல்லாம் இருக்குதோ, எதையெல்லாம் குறித்து இந்த இருதயம் ரொம்ப வாஞ்சையாக இருக்கிறதோ அந்த தாகத்தை பேரின்ப நதி, அதாவது நதி பேரின்ப நதி, கடல் சமுத்திரம், மகா சமுத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, பெருசு. அப்போ அவர் கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதமானது நாம் என்ன கேட்குறோமோ அதை அவர் நிறைவேற்றுகிற விதம் எப்படி இருக்குமா, பேரின்ப நதியிலிருந்து வருகிற அந்த நதியில் நீங்கள் எவ்வளோ குடித்தாலும் அதில் குறையாது இல்லையா? நம்ம எவ்வளோ வேணாலும் அள்ளி அள்ளி குடிச்சிக்கிட்டே இருக்கலாம், குறையாது. நம்முடைய தாகத்தை தீர்த்து அதை எப்படி வேணாலும் நம்ம அதில் அதை குடித்து நம்முடைய தாகத்தை தீர்த்துக்கலாம். ஆனால் அது குறையவே குறையாது, அல்ல அல்ல குறையாது. அது மாதிரி ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய அதாவது அந்த அவர் நமக்கு கொடுக்கிற அந்த கிருபையின் வரம், கிருபையின் விதம், நம்முடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்கிற விதம் எப்படி இருக்குமா, பேரின்ப நதியிலிருந்து வந்து அதில் வருகிற அந்த நீரிலே நம்முடைய தாகத்தை தீர்க்கிறது போல இருக்கு.
எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. அன்பானவர்களே, நாம் ஆலயத்திற்கு சென்று முழுமையாக ஆராதனையில கலந்து கொண்டு அங்கே கிடைக்கிற அந்த சம்பூரணத்தினால் நாம் திருப்தி அடைகிற போது நம்முடைய தேவைகளை அவர் நதியிலிருந்து வருகிற நீரை போல நமக்கு தேவைக்கு அதிகமாக கொடுத்து நம்மை அவர் வந்து என்ன பண்ணுவார், இந்த உலகத்தில் நிறைவாக்குவார் அப்படிங்கிறத அந்த வசனம் சொல்லுது. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்கிற விதம் பேரின்ப நதியிலிருந்து வந்து நம்முடைய தாகத்தை தீர்க்கிற அந்த நீரை போல இருக்கும். அன்பானவர்களே, எவ்வளவு அற்புதமான தேவன் நமக்காக இப்படி ஒரு வார்த்தையை சொல்றார் பாருங்க. இந்த நாளிலே நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தாகத்தை கர்த்தர் தீர்க்கிறார். பேரின்ப நதியிலிருந்து ஓடி வருகிற தண்ணீரை போல அவர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறவராக இன்றைக்கு இருக்கிறார். நீங்க எதுவாக இருந்தாலும் சரி, கடவுளோட சமூகத்துக்கு போங்க, கண்ணீரோட மண்டியிட்டு அவரிடத்துல கேளுங்க. உங்களுடைய எல்லா தேவைகளையும், உங்களுடைய எல்லா தாகத்தையும், உங்களுடைய எல்லா ஏக்கத்தையும் அவர் தீர்க்கிறவராக இருக்கிறார். அதை சரி செய்கிறவராக இருக்கிறார். அதை நமக்கு திருப்தியாக கொடுக்கிறவராக இருக்கிறார். அதில் மாற்றம் இல்லை. ஆண்டவரோட சமூகத்துக்கு போங்க, திருப்தி அடைங்க, உங்கள் தாகத்தை தீர்த்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டுமாக இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா அனுதின உணவு என்கிற இந்த சின்ன ஊழியத்திற்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. உமது ஆலயத்திலே நடைபெறுகிற அந்த ஆராதனையிலே கலந்து கொண்டு அதிலே சம்பூரணமாய் கிடைக்கிற அந்த ஆசீர்வாதத்தினாலே நாங்கள் திருப்தி அடைய நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. அதில் அந்த ஆராதனையிலே எங்களுக்கு கிடைக்கிற அந்த சமாதானம் பரிபூரண ஆசீர்வாதத்தினாலே நீர் எங்களை திருப்தி ஆக்கும். ஆண்டவரே, எங்களுடைய ஏக்கங்கள், எங்களுடைய தாகங்கள், எங்களுடைய தேவைகளை பேரின்ப நதியிலிருந்து புறப்பட்டு வருகிற அந்த நீரூற்றைப் போல அது பெருகி வந்து எப்படி தாகத்தை தீர்க்குமோ அதுபோல எங்களுடைய தேவைகளையும் எங்களுடைய ஏக்கங்களையும் என் ஆண்டவராகிய கர்த்தர் நீரூற்றிலிருந்து வருகிற நீற்று தா நீர் தாகத்தை தீர்க்கிறது போல உமது கிருபையிலிருந்து கிடைக்கிற அந்த அன்பு எங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவாக்கி கொடுக்க நீங்கள் கிருபை பாராட்டு. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். உமது கிருபையினாலும் உம்முடைய அன்பினாலும் உம்முடைய தயவினாலும் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை வழிநடத்துகிற அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
இந்த அனுதின உணவுங்கிற இந்த ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த காணொளியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவருடைய குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். தொடர்ந்து உமது வசனங்கள் எங்களை வழிநடத்தட்டும். உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.